அதை தான் இப்போ கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேய்க்குது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போது அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழிபாடு. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது. சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா? எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க.
ஓ.
அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்தில் கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே. எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்து. ஒரு அப்பாவுக்கு 4 பொண்ணு இருந்தால் 4க்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா?
ஆமா.
இப்போ டிவியில் நாடகம், ஸ்க்ரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து, பஜனை, பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
சுவாமி,
உன்னை காப்பாற்றுறது இறைவனுடைய அருள், நீ வாழறது இறைவனுடைய அருள், நீ சாகிறது விதியினுடைய அருள். நீ எது வேணும் எடுத்துக்கோ. நீ இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் வேணும். உயிர் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அது இறைவன், அது அதனுடைய அருளால் தான் நீ உலகத்தில் உலாத்தின்னு வர, எல்லா செயலும் செய்துன்னு வர. அப்போ இறைவனுடைய அருள் இது. மரணம் வந்து விதியினுடைய முடிவுன்னு எடுத்துக்கணும். சொல்லு. இப்போ டிவியை திருப்பினீங்கன்னா வடநாட்டு டிவி, தென்னாட்டு டிவின்னு இருக்குது இல்லை? வடநாட்டு டிவியை திருப்பினீங்கன்னா புராண கதைகள் போடுவான். சமூகமும் சமுதாயமும் நல்லா இருக்கும். தென்னாட்டு டிவியை திருப்பினீங்கன்னா 1000 கதைகள் எதுக்கு அதை சொல்கிறான்னு தெரியாத கதைங்களா இருக்குது.
ம்.
மந்திரக்காரன் வரான், திடீர்னு மந்திரம் பண்ணுறான், தந்திரம் பண்ணுறான், பேய் வருது திடீர்னு, அப்புறம் வேற இதில் போயிட்டான்.
ஆமா.
அப்போது இந்த மாதிரி கதையை எழுதி காசுக்காக போட்டுங்கிறான். வடநாட்டில் என்ன பண்ணுறான், இந்த புராண கதையை விளம்பரப்படுத்தணுன்றது புராண கதையாக போடுறான். அதனால இங்கத்தி புராணத்தை எவனும் தொடறது இல்லை. ஆனால் வடநாட்டில் இருக்கிற மகாபாரதம் தென்னாட்டில் எவனா எழுதுனானா?
வடநாட்டில் இருக்கிறது தான் போட்டான் டிவியில்.
ஆமா.
ராமாயணம் இங்கே இருக்கிறவன் போட்டான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் போட்டான். ஏன்? சமூகம் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் நடந்துருக்குதுன்றதுக்கு போடுறான். இவன் சமூகத்தில் இல்லாததை இவனா ஒரு கற்பனையில் எழுதி இவன் அவங்க கூட போடுறது, அவன் இவனை கொல்றது, எத்தனை வாட்டி தான் ஒருத்தனை கொல்லுவாங்க, எத்தனை வாட்டி தான் ஒருத்தன் உயிராக வருவான்னு தெரியல நாடகத்தில். அது மாதிரி நாடகங்களை போட்டுக்கிறான். அதனால் மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த புராண கதைகள்லாம் வடநாட்டை சார்ந்தது, இந்த மாதிரி உதவாத நாடகங்கள்லாம் தென்னாட்டை சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற, இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ஆமா.
ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது, நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா? அது செய்யணும் இல்லைப்பா.
பீர் முகமது சித்தரோட பாடல். தன்னை அறியும் தலம் அது ஏதடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவா சிங்கா. ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாரு. தன்னை அறியும் தலமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவோ சிங்கா. தன்னை அறியும் தலம் எதுப்பா, அதை கொஞ்சம் சொல்லுப்பான்றாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கண்ணிடையான நடுநிலை அல்லவோ. ஏன் அதை சொன்னாங்க? ரெண்டு கண்ணுக்கு நடுவில் இருக்குப்பா. தன்னை அறியும் தகுதி ஒரு மனுஷனுக்கு எப்போ வரும், ஏன் எல்லாருக்கும் வரல அப்படின்னா, இந்த மூச்சானது ஒரு நாளும் நுரையீரல் வரும், மூக்கு வழியாக வெளியே போவோம், திரும்ப இழுப்போம், நுரையீரல் வரும். அதை தாண்டி இந்த மூச்சு எங்கேயும் போனதே கிடையாது. பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நம்ம மூச்சு அப்படி தான் ஓடும். இது சராசரி மனுஷன் உயிர் வாழ தேவையான இந்த மூச்சோட செயல்பாடு இது. ஆனால் ஞானம் வேணும், இறைவன் அடையணும், தன்னை உணரணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மூச்சு சரிப்படாது. அப்போ இந்த மூச்சு எங்கே போகணும்பா அப்படின்னா, அப்போ இங்கேருந்து அப்படியே ராக்கெட் மாதிரி மேலே போயிடலாமான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படி போனால் அதனால் வர தொந்தரவுகள் மிகப்பெரிய தொந்தரவுகளாக இருக்கும். கண்ணு வலி, தலைவலி, தேவையில்லாத உடல் உபாதைகள். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய பேருக்கு நாம் இங்கே சரி பண்ணி விட்ருக்கோம். அங்கே வாங்கின பாடம் அவங்க இதை சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் இப்போ போனால் யாரும் ரெஸ்பான்சிபிளே இல்லை, நீங்கள் அப்படி பண்ணுங்க சரியாக போகணும், அப்படி பண்ணுங்க சரியாக போகணும்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு வந்த தொந்தரவுகளை சரி பண்ணுறதுக்கு அங்கே யாருமே இல்லை. வேறு வழி இல்லாமல் சரி கஷ்டப்படுறான் ஒரு மனுஷன். ஏன்னா அவங்க போனது இது சரியா தப்பான்னு தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்களோட நோக்கம் கூட என்னவா இருக்குன்னா, பல வழியில் போகாமல் அது எங்கேயாவது ஒரு ஞானத்தை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான் நல்ல வழி தெரிந்தால் போயிருப்பாங்க. போன இடம் சரியில்லைன்னா அது அவங்க தப்பு இல்லை. அப்போ நாம் இதை புரிஞ்சுக்கின்னு அவங்க வேற எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு நாம் அதை சரி பண்ணி அமைச்சிருக்கோம். அப்போ தொந்தரவுகள் வரும். ஏன்னா ஒரு சிலர் எடுத்த எடுப்புலேயே வாசி, அப்படிலாம் யாராலையும் பண்ண முடியுமானா யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மூச்சே புலன்கள் வழியாக ஓடி புலன்கள் வழியாக வந்துட்டு தாறுமாறாக போயினுது. இதை முதல்ல நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தின மூச்சு தான் நான் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போகும். நான் மூச்சையே நெறிப்படுத்தாம அப்படியே ராக்கெட்டு கொளுத்தி கொளுத்தி விடுற மாதிரி மூச்சை நேரம் ஆரம்பிச்சேன்னா அதுக்கான விபரீதம் வேறு. ஏன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அது எந்த ஸ்கேன்லையும் தெரியாது, எந்த எக்ஸ்ரேலையும் அது காட்டி கொடுக்காது. என்ன நோயினா யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது அடையாளமே இல்லாத ஒரு நோய், நம்ம பாடத்தினால வந்ததாக இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. நாம யாராவது தப்பி தவறி வந்தாங்கன்னா அப்போது இதுக்கு வழிமுறை தெரிஞ்சு பண்ணணும். தான் எப்படி இருக்கிறேன்னு யாராவது அறியணும்னு ஆசைப்பட்டால் சரியான குருவை தேடி சரியான பாதை அங்கே சொல்லித் தராங்களா தேடி போனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு. அப்போ முதல்ல நான் யார் இருக்கிறத அவர் சொல்லி காட்டணும், அவங்க அங்கே போயிருக்கணும். அதுதான் சொல்ல வர்றாரு. தன்னை அறியும் தலைமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணீடை நடுநிலை அல்லவோ சிங்கா. ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் புருவ மையத்தில் இருக்குதுப்பா, அப்போ அங்கே நான் போகணும். இது முதல் அடி வச்சிட்டார். அடுத்து என்னை விதமாக தன்னை அறிவது சிங்கி. சரி, அங்கே இருக்குது நான் சொல்லிட்டப்பா, இதை நான் எப்படி அறியறது, அதுக்கு எதனா வழி இருந்தால் சொல்லுப்பான்றாரு. நான் எந்த விதத்தில் அதை போய் நான் அறியறது, அதுக்கு வழியை சொல்லு. வெறும் இடத்த காட்டி கொடுத்தா போதுமா, நீ தான் போயிருக்கிறியே, நீ சொல்லு அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, தன்னவன் தாய் தந்தை யாகி நாமானது சிங்கா. தன்னவன்னா இறைவன், அவன் தாய் தந்தை நாமாகி நின்றான் அந்த இடம் அப்படின்றார். தன்னவன் தாய் தந்தை ஆகி நாமானது சிங்கா. அவன் ஒருத்தன்தான் அம்மாவா இருக்கிறான், அப்பாவா இருக்கிறான், நானாவும் அவன் தான் இருக்கிறான். முதல்ல அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்பதான் நீ உன்னை அறிவேன்றார். முதல் வழியே இங்கே எல்லாமாவும் அவன் தான் இருக்கிறான், உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்பதான் தன்னை உணர்றதுக்கான வழி தெரியும் அப்படின்றாங்க. இறையை அறிவது இங்க எப்படி சிங்கி சொல்லடி, சொல்லடி சிங்கி. இறைவனை அறிவது எப்படி சொல்லடி சிங்கி. அது இறை எங்கும் நின்றாடும் தன்னினைவாகுமே சிங்கா. அவர் எப்படி அறியது, இறைவனை போய் நான் எப்படி அறியது அப்படின்னா, முதல்ல உன் நினைவுல முதல்ல அவனை கொண்டு வா, அவனை முதல்ல வெளியே வைக்காத. சதா சர்வ காலமும் உன் நினைவில் அவனை நிறுத்தி வை. நாம சொல்றோம் எப்பவுமே குருவை மறக்காதீங்க, நிறுத்துன்றது காரணம் இதே தான். தன்னை உணரணும்னா நீ குருவை நிறுத்தணும். இறைவனை நிறுத்தணும்னா யாரை நோக்கி நீ தவறு இருக்கிற அவனையே நிறுத்தணும், வேற சிந்தனைக்கே அங்கே இழந்துருக்காது. பாம்பன் சுவாமிகளே முருகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் போய் கோயிலில் உட்காரல, குளத்துல உட்காரல, ஒரு சுடுகாட்டில் பள்ளம் தோண்டிட்டு அந்த பள்ளத்தில் போய் நான் உட்காடுறேன், இப்போ மேலே மூடிடுங்க பாட்டார். மேலே மூடிடுங்க, நான் எப்போ மேலே வருவேன் அப்படின்னா முருகனே வந்து என்னை கூப்பிடணும். ஏய் மேலே வாடான்னு அவன் கூப்பிட்டா மட்டும்தான் நான் மேலே வருவேன். ஒரு வேளை மரணம் நிகழ்ந்தாலும் நிகழட்டும், நீங்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, இதை மூடிடுங்க பாடுறாரு. யார்? பாம்பன் சுவாமி.
மூடி இருப்பாங்க. அப்போ அவங்களும் மூடிட்டாங்க. இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் நடக்குது. இவர் தவத்தில் அப்படியே ஃபுல்லாக மூடி போயிட்டார். சாப்பாடு கீப்பாடு ஒன்றுமே கிடையாது. அந்த தவக்கோலத்திலே இருக்கார். கடைசியில் இவனை விட்டா அவன் போயிடுவான் அப்படின்னு முருகன் இறங்கி வரான். டேய் போத நிறுத்துறா, நான் வந்துட்டேன், மேலே வாடான்றான். அந்த முருகனோட காட்சி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பழத்தை விட்டு வெளியே வராரு. அப்போது அவரோட நினைவு எங்கே இருந்தது? முதல்ல அந்த இதுதான் வேணும்னா முதல்ல உன் மனசுல அந்த நினைவு நிறுத்து. அதை கற்பனையாக போயிடாத, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பாவனைக்கும் போயிடக்கூடாது. உண்மை பொருளை உள்ளதை உள்ளபடி நிறுத்தி பழகு அப்படின்றார்.